இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைதேவன், லண்டனிலிருந்து. வெள்ளிக்கிழமைக்கான பஞ்சபுராணம். திருச்சிற்றம்பலம். சங்கநிதி பதுமநிதி இரண்டும் தந்து தரணியொடு வாழ்நாளை தருவதேனும் மங்குவார் அவர் செல்வம் மதிப்போமெல்லோம். மாதவர்க்கே காந்தர் அல்லராகில் அங்கமெல்லாம் குறைந்தழுகு தொழுநோயராய் ஆவுரித்து தின்றுளரும் புலையரேனும் கங்கைவார் சடைக்கரத்தார் கண்பாரி கண்பராகில் அவர் கண்டீர் நாம் வணங்கும் கடவுளாரே. யாவர்க்கும் மேலாய அறிவிலாச் சீருடையான் யாவர்க்கும் கீழாய அடியேனை யாவரும் பெற்றறியா இன்பத்துள் வைத்தாய் என் பற்றினேன் செய்யும் வகை. நையாத மனத்தினை நைவித்தானித் தெருவே ஐயா நீ உலா போன்ற அன்று முதல் இன்று வரை கையாரத் தொழுதழுவி கண்ணாரச் சொரிந்தாலும் செய்யாயோ அருள் கோடை திரைலோக்கிய சுந்தரரே. பாலுக்கு பாலகன் வேண்டியழுது பாற்கடல் ஈந்த பிரான் மாலுக்கு சக்கர மன்றருள் செய்தவன் மன்னிய திண்ணைதல் நூல் ஆளிக்கும் அந்தணர் வாழ்கின்ற தில்லை சிற்றம்பலமே இடமாக பாலித்து நட்டம் பயிலவன் லானுக்கே பல்லாண்டு கூறிடுமே. ஐந்து பேரறிவும் கண்களே கொள்ள அளப்பெரும் கரணங்கள் நான்கும் சிந்தையே ஆக குணமொரு மூன்றும் சிந்து வகை சாத்துவிகமாக தேய்ந்து வாழ் சடையான் ஆனந்த வெள்ள எல்லையில் தனிப்பெரும் கூத்தின் வந்த பேரின்ப வெள்ளத்துள் திளைத்து மாறிலா மகிழ்ச்சியில் மலர்ந்தார். மாறிலா மகிழ்ச்சியில் மலர்ந்தார்.
இருவினை அஞ்ச மலவகை மங்க இருள்விணி மங்க மயிலேறி இனவரும் அன்பு மொழிய கடம்பு வினைதகம் கொள்ளளி பாட கரிய முகனென்பி முருகனென அண்டல் களிமலர் சிந்த அடியேன் முன் கருணை மொழிந்து முகமும் மலர்ந்து கடுகி நடங்கொள்ளருள்வாயே. திரிபுரமங்க மதனுடல் மங்க திகழ் நகை கொண்ட விடைய ஏறி சிவமொழியங்க அருள் குடி கொண்டு திகழ் நடம் செய்யும் மையின அரிசியிடங்கொள் மழுவுடை மைந்தை அமலன் மகிழ்ந்த குருநாதா. அருணை விளங்கல் மகள் குரமங்கை அமளி நிலங்கொள் பெருமானே. அரிசியிடங்கொள் மழுவுடை எந்தை அமலன் மகிழ்ந்த குருநாதா. அருணை விளங்கல் மகள் குரமங்கை அமளி நலங்கொள் பெருமா ஏ பெருமானே. வான்முகில் வளாது பெய்க மரிமளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலா துயிர்கள் வாழ்க நன்மறை அறங்களோங்க நற்றவம் வேள்வி மல்க மேமைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம். நன்றி. இன்றைய நாள் பொழுது சிறப்பாக அமைய வேண்டிக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.